ஹலோ கைஸ், நேற்று பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் டாஸ்க் விளையாடின்னு இருந்தாங்க. அதை பாட்டு அப்படியே போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அந்த ஷிஃப்டிங் வந்து ஆரம்பிச்சுது. ஐயோ, லேபர் வந்து மேனேஜராக மாறணும், மேனேஜர் வந்து லேபராக போகணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சுன்னா, லேபராக இருந்த அருண் வந்து மேனேஜர் போஸ்ட்டுக்கு போனார். ஓகேங்களா? அங்கேருந்து வந்து விஷால் வந்து வந்தார். ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து அருண் வந்து மேனேஜராக போயிட்டு அவர் வந்து லேபருக்கான பாயிண்ட்ஸ், லேபர் வந்து அவர் என்ன சொல்ல வந்தார்னா, நீங்கள் வந்து மேனேஜரோட வியூவிலேருந்து லேபரோட கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியாது, நீங்கள் கொஞ்சம் இறங்கி வந்து லேபரோட வியூவில் நீங்கள் லேபரோட பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் பார்த்தா தான் அவங்க கஷ்டம் உங்களுக்கு புரியும். அதனால் நீங்கள் அவங்களுக்கு அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லியிருந்தார். இது மட்டும்தான் சொல்லியிருந்தார். ஓகேங்களா? அது பாட்டுன்னு பேசிகிட்டு இருந்தார். முத்துக்குமரனுக்கும் அருணுக்கும் வந்து வாக்குவாதம் போயிட்டு இருந்தது. திருப்பி வந்து ஒரு பஸர் வந்து அடிக்குது. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, திருப்பி இன்னொரு ஷிஃப்ட்டு மாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது லேபரில் இருக்கவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, அருணே வந்து திருப்பி நான் வந்து சாரி லேபர் இல்லை மேனேஜர் இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னா, அருணே வந்து திருப்பி லேபராக நான் வந்து போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் அருண் வந்து கொஞ்ச நேரம் தானே ஆகுது, அவர் வந்து மொத்தமாக அவர் வந்து பழகவே இல்லை, அதுக்குள்ளே நீங்கள் வந்து இவர் லேபர் பற்றி மட்டும்தான் பேசுகிறாரு அப்படின்ட்டு போட்டது எனக்கு தெரிஞ்சு தப்பு தான். ஸோ அதே பாயிண்ட்டு தான் சௌந்தர்யாவும் சொன்னாங்க. இந்த மாதிரி அவர் வந்தே கொஞ்ச நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே எப்படி நீங்கள் அவரை டிசைட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் மெஜாரிட்டி அதிகமாக இருக்கிறதால திருப்பி அருண் வந்து லேபராக வந்து மாறிட்டார். ஓகேங்களா? அது ஒரு பக்கம் நடந்தது. அதுக்கப்புறம் நைட்டு வந்து என்ன ஆச்சு, விஷாலும் தர்ஷிகாவும் பேச ஆரம்பித்தாங்க பேச ஆரம்பித்தாங்க பேச ஆரம்பித்தாங்க மூணு மணி மூணு மணி வரைக்கும் பேசிகிட்டே இருந்தாங்க. அது பிரச்சனை கிடையாது. மூணு மணிக்கு வந்து தர்ஷிகாவுக்கு ரெஸ்ட் ரூம் வந்துச்சு போல். உடனே வந்து ஏ யாரடா எழுப்புது அப்படின்னு விஷால் சொன்னா, நீ ராணுவ எழுப்பு அவன் ஏஞ்சிப்பான் அப்படின்னு சொல்லும்போது போய் அவங்க ராணுவ எழுப்புறாங்க. ராணுவும் ஏஞ்சிக்கிறாரு, பெடல் பண்ணுறாரு, அதெல்லாம் ஓகே, வந்து படுத்துடுறாங்க. இந்த விஷாலும் தர்ஷிகாவும் ஹக் பண்ணுறாங்க பாருங்க. போங்க, ஒரு வாட்டி பண்ணா அநியாயத்துக்கு எப்போ பார்த்தாலும் ஹக் பண்ணிக்கினே ஆ அது பார்த்தாலே காண்டாகுது. அது ஒன்று நடந்துச்சு. விஷால் தான் நைட்டு ரெஸ்ட் ரூம் போ, நான் வரவா அப்படின்னு கேட்பார். ஏன் அவளுக்கு போக தெரியாதா, நீ கம்முன்னு படுறா, மைண்ட் வாய்ஸ் எனக்கு. சரி ஓகே, அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் திருப்பி இந்த ஷிஃப்டிங் வந்து வந்துச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா, முத்துக்குமரன் வந்து லேபர் இதுக்கு வந்தார். ஓகேங்களா? அங்கே அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, டாய்லெட் பெடலிங்க்கு பெடலிங் பண்ணும்போது அந்த கையில் பண்ணுவாங்களா அந்த பெடலு பண்ணும்போது அவர் பெடல் பண்ணினே இருந்தார், ஸ்டாப் பண்ணிட்டார். அந்த பெடல் பாட்டுன்னு சுற்றினே இருந்துச்சு. இதை அவர் வந்துட்டு விளையாட்டுத்தனமாக வந்து பண்ணிட்டார். கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு திருப்பி பெடல் பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டு திருப்பி பெடல் பண்ணி, இது வந்து யூனியன் லீடரான அன்ஷிதாவும் சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணாத நீ பெடல் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து கேட்கல, அப்படியே விளையாட்டா அப்படி பாட்டு அப்படியே விட்டுட்டார், அசால்ட்டாக விட்டார். அதுக்கப்புறம் மீட்டிங்னு ஒன்று வரும்போது என்ன ஆச்சுன்னா, பிக் பாஸே வந்து சொன்னார், முத்துக்குமரன் வந்து பெடல் சரியாக பண்ணல, ஓகேங்களா, அதனால் வந்து நீங்கள் ப முத்துக்குமரன் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லும்போது முத்துக்குமரனுக்கு வந்து ஒன்றுமே புரியல. அவரோட எக்ஸ்ப்ரெஷனும் வந்து அவர் ஒன்றும் புரியல. சரி நான் தப்பு பண்ணிட்டேன் சாரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே ஜாக்லின் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே இப்போ நாங்கள் வந்து சமையல் பண்ண போகிறோம் ஓகேங்களா, அந்த ஃபுல்லாக பெடல் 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 பண்ணுறதுக்கு அதிக நேரம் தேவைப்படும், அதனால் எப்பா இங்கே என்ன செம்மையாக இடி இடிக்குது, ஓகே அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதனால் நீங்கள் அதை ஃபுல்லாக பெடல் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொன்னாங்க. உடனே தர்ஷிகா வந்து என்ன நல்லா ஸ்ட்ராங்காக நீங்கள் பனிஷ்மெண்ட் போட்டுக்கணும், இவர் பெடல் பண்ணாலாம் நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன். அந்த ஒரு பேசிக் அந்த ஒரு வார்த்தை வந்து முத்துக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. முத்துக்கு என்னென்னா, எதுக்கு என் மேலே எல்லோரும் இவ்வளோ இதுவாக இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவதுன்னா என்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல. முத்துக்கு வந்து அந்த ஒரு வார்த்தை, இவன் பெடல் பண்ணால் நான் சாப்பிட மாட்டேன், அந்த ஒரு வார்த்தை வந்து முத்துக்கு ரொம்ப இதுவாயிடுச்சு. ஸோ அன்ஷி சாரி தர்ஷிகாவுக்கு என்னென்னா, இவன் வந்து இப்போது பிக் பாஸ் அப்படி சொல்லி அவனோட ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் வந்து அப்படியே ரொம்ப அப்படியே ஜாலியாக அப்படியே திமிராக தான் வச்சுருந்தான், அவன் வந்து உணரலை ஒழுங்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பாயிண்ட். முத்துக்கு என்னென்னா, என்னால் எக்ஸ்ப்ரெஷன் இவ்வளோ தாங்க கொடுக்க முடியும், நான் வந்து உணர்ந்துட்டேன், அது வந்து நான் பண்ணது தப்புன்னு நான் உணர்ந்துட்டேன், ஸோ நீங்கள் என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தா நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும்னு கேட்டாங்க. கரெக்டு தான், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் அவர் தான் வந்து ஃபுல்லாக பெடல் பண்ணார். அது கொஞ்சம் நிறைய நேரம் ஆனோடனே ஜாக்லின் வந்து போதும் நீங்கள் ஷிஃப்ட்டு மாற்றல, ராணுவ சாப்பிட்றாரு, ஸோ ராணுவ நீங்கள் பண்ணுங்கள், ஸோ ரயான் ரயான் நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரனை சாப்பிட வச்சாங்க. ஸோ அது போச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து யூனியன் லீடராக வந்து ராணுவ செலக்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று
ஆக்சுவலி முத்துக்குமரன் வந்து பெடல் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, அவர் கையை விட்டு அது பாட்டு சுற்றி இருந்தது இல்லை, அவர் விளையாட்டுத்தனமாக பெடல் பண்ணார். அப்போ என்ன ஆச்சுன்னா, அருண், ஹன்ஷிதா எல்லாரும் சொன்னாங்க, நீ வந்து கையை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது முத்துக்குமரன் என்னன்னா, அது உங்களுக்கு தேவை சுற்றணும், தண்ணி வரணும், அவ்வளோதானே ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் அசால்ட்டான்ட்டார். இப்போ என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து நேற்று வந்து பேசியிருந்தார்ல, இந்த மாதிரி ரூல்ஸ் நீங்கள் படித்து பார்த்தீங்களா, ரூல்ஸ் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா, மேனேஜர் சொல்கிறத நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது ரூல்ஸ்லேயே இருக்குது, இந்த மாதிரி அவங்க ரெஸ்ட் ரூம் ஏதாவது யூஸ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் பெடல் பண்ணிக்கினே இருக்கணும். அந்த ரூல் அவர் வந்து மீறிட்டார்.
ஸோ எல்லாருக்கும் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நீ இவ்வளோ ரூல்ஸ் பேசுனியே, ரூல்ஸ் மெயின்டைன் பண்ண ரூல்ஸ் மெயின்டைன் நீ ஏன் இப்போ ரூல்ஸை மீறிட்டேன்ட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முத்துக்குமரன் கொஞ்சம் சேட் ஆகிட்டார், தர்ஷிகா வந்து அப்படி சொன்னது சேட் ஆகிட்டார். ஸோ இதாங்க நடந்தது. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.